Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Debt Mutual Funds பற்றி தாங்க. இதை பற்றி உங்களுக்கு ஐடியா இல்லைன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன கவர் பண்ண போகிறோம்னா, Debt Mutual Funds என்ன, அதோட Benefits என்ன, அதோட Key Features என்ன, அதோட Risk எப்படி இருக்கும், அப்புறம் எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், யாருக்கெல்லாம் இந்த Debt Mutual Funds சூட்டபுளாக இருக்கும், இதெல்லாம் பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Debt Mutual Fundsங்கிறது ஒரு வகையான Investment தான். இந்த Investment எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்ப்பரேட் பாண்ட்ஸாக இருக்கலாம், ட்ரெஷரி பில்ஸாக இருக்கலாம், கமர்ஷியல் பேப்பர்ஸாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் பாண்ட்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி கேட்டகரிஸில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு fixed Income கொடுக்கறது தான் இந்த Debt Mutual Fund. இதோட அப்ஜெக்டிவ் என்னன்னா, ரெகுலர் Income, உங்களோட கேபிட்டலை சேஃபாக வச்சுக்கிறதும். இதுதான் இதோட அப்ஜெக்டிவ். Debt Fund எப்படி வேலை செய்யும்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணி அந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபண்டை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி யாருக்கு கடன் தேவை, கார்ப்பரேட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட இருந்து காசு வாங்கி அவங்க கடன் கொடுத்துட்டு அந்த கடன்லேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டை வச்சு உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ்னு இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போதே ஒரு க்ரைட்டீரியா செட் பண்ணியிருப்பாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து மந்த்லி உங்களுக்கு கிரெடிட் பண்ணுவாங்க. மந்த்லியாகவும் கிரெடிட் பண்ணுவாங்க, குவார்டர்லியாகவும் கிரெடிட் பண்ணுவாங்க, இயர்லியாகவும் கிரெடிட் பண்ணுவாங்க. அது எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ஷன் பிரகாரம் உங்களுக்கு வந்து ரெகுலர் Income வந்துகிட்டு இருக்கும். இந்த Debt Fund-ஓட Key Features என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Key ஃபீச்சரே வந்து லோ Risk தான். Equity Funds கம்பேர் பண்ணும்போது Risk இதுக்கு கம்மி தான். அதே மாதிரி இதுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெடியான ரிட்டர்ன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு Predictable ரிட்டர்ன்ஸ் Income வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் வந்து Liquidity ஹையாக இருக்கும். அதனால ஈஸியாக ரிடீம் பண்ணிடலாம் உங்களுக்கு தேவைங்கும் போது. அதே மாதிரி இதில் வந்து டேக்ஸ் பெனிஃபிட்டும் இருக்குது. நீங்கள் வந்து லாங் டேர்ம் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து இண்டெக்ஸேஷன் Benefits வந்து உங்களுக்கு இந்த ஃபண்டில் இருந்து கிடைக்கும். Debt Mutual Fundsல என்ன Types இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, liquid funds, short term funds, corporate bond funds, dynamic bond funds, gilt funds, இந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்குது. இந்த கேட்டகரிஸில் நிறைய Funds இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி Analyse பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, உங்களோட Portfolio வந்து டைவர்சிஃபைடாக இருக்கும். அதே மாதிரி ரெகுலர் Income வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஃபண்டு வந்து கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ்க்கு தான் சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து Risk எடுக்க விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு நிலையான வருமானம் வந்துக்கிட்டே இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு இந்த ஃபண்டு வந்து சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, low expense ratio comparing to equity ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், அதர் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும். இதனால் நீங்கள் கொடுக்குற கமிஷன் வந்து அங்கே கம்மியாக தான் இருக்கும். இதனால் உங்களுக்கு வந்து ஹை ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு ஜாஸ்தி.
இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் திங் இந்த Risk தாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் Risk அப்படின்னா, இப்போது பாண்ட் Price ஒரு 1 lakh நீங்கள் வாங்குறீங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் 7% இருந்துச்சுன்னா, இப்போ பாண்ட் Price இன்க்ரீஸ் ஆகும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும். அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகுது, பாண்ட் Price குறையும். அப்படி இருக்கிறதுனால ஒரு லாங் டியூரேஷனுக்கு உங்களோட கேபிட்டலுக்கே பாதிப்பு வர சான்சஸ் இருக்குது. Credit Risk. Credit ரிஸ்க்குங்கிறது என்னன்னா, நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு தான் கடன் கொடுக்கறதுனால கடன் வாங்கின கம்பெனியால் திருப்ப பே பண்ண முடியலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிலே பண்ணலாம் பேமெண்ட். அப்படி பே பண்ணும்போது உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு பாதிப்பு இருக்கும். Inflation risk. Inflation ரிஸ்க்குங்கிறது every year 6 to 7% inflation இந்தியாவில் போயிட்டுருக்கு. இதை பீட் பண்ணும் பார்த்தீங்கன்னா சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு சில Funds தான் அதை பீட் பண்ணுது, பட் எல்லா ஃபண்ட்ஸும் பீட் பண்ணாது. அதை இந்த Risk இருக்கும்போது நீங்கள் செக் பண்ணி தான், Analyse பண்ணி தான் நீங்கள் வந்து பாண்டை பர்ச்சேஸ் பண்ணணும். Liquidity risk. Bond price கம்மியாக இருக்கும்போது நீங்கள் செல் பண்ண மாட்டீங்க. பாண்ட் Price அதிகமாக இருக்கும்போது வாங்குறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வாங்கவோ விற்கவோ உங்களுக்கு யாரும் வரலன்னா உங்களால் உங்ககிட்ட இருக்கிற பாண்ட்ஸை விற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த Debt Fund யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Risk கம்மியாக எடுத்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற இன்வெஸ்டருக்கு தான் இது சூட்டபுளாக இருக்கும். அதேமாதிரி எனக்கு ஷார்ட் டேர்மில் இல்லை மீடியம் டேர்மில் எனக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் வந்தால் போதும், என்னோடய கேபிட்டல் இவ்வளோ இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க அந்த Financial கோல்ஸுக்கு ஏற்றாப்புல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு Retire ஆன பிறகு நீங்கள் ஒரு ஸ்டேபிளான Income எனக்கு வந்தால் போதும்னு நினைக்கிறவங்களும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு ஒரு டேபிளாக எடுத்து வந்திருக்கேன். இந்த டேபிள் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, Risk, ரிட்டர்ன்ஸ், Liquidity Debt ஃபண்ட்ஸில் எப்படி இருக்கும், மற்ற ஃபண்ட்ஸ்லேயும் அந்த அப்புறம் fixed டெபாசிட்ல எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த டேபிள் எடுத்து வந்திருக்கேன். Risk பார்த்தீங்கன்னா டெப்ட்லேயும் ஃபிக்ஸ்ட்லேயும் லோவாக இருக்குது, Equity யில் ஹையாக இருக்குது. ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா டெப்டில் மாடரேட்டாக இருக்கும், Equity யில் ஹையாக இருக்கும். அதேமாதிரி ஃபிக்ஸ்டில் ஃபிக்ஸ்டாக தான் இருக்கும். Liquidity டெப்ட்லேயும் Equity லையும் ஹையாக இருக்கும், fixed டெபாசிட்டில் மாடரேட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம Debt ஃபண்ட்னா என்ன, அதோட Key Features என்ன, அதோட Benefits என்ன, என்னென்ன Types ஆஃப் Debt Fund இருக்குது, அதோட ரிஸ்க்லாம் என்ன நம்ம பார்த்தோம். நீங்கள் இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே ஒரு Risk இருக்குது. அது கால்குலேட்டிவ் ரிஸ்க்கான்னு நீங்கள் Analyse பண்ணிட்டு தான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த Debt Fund யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டேபிளான Income வேணும், எனக்கு இவ்வளோ தான் ரிட்டர்ன்ஸ் என்ன அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த Investment சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபண்டு வந்து நீங்கள் வந்து நிறையா Funds வச்சுருக்கீங்க, நிறையா ஸ்டாக்ஸ் இருக்குது, நிறையா Mutual Funds இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஃபண்டு நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களோட Portfolio வை நீங்கள் Balanced வச்சுக்கலாம். அதுக்காகவும் இந்த ஃபண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
எந்த ஃபண்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் Financial அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி அதுக்கு உண்டான அனாலிசிஸ், அப்புறம் என்னென்ன வீடியோஸ் பார்க்க முடியுமோ, என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியுமோ எல்லாமே கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு Debt Funds பற்றி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye bye.